நீங்க உபத்திரவப்படக்கூடிய ஒரு சில காலகட்டம் இருக்கும். ஆனாலும் அந்த உபத்திரவத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். நீங்கள் அதற்கு பிறகு உண்மையும் உத்தமமாய் இருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது, நீ உண்மையாய், நீ மரண பரியந்தம் உண்மையாய் இருக்கும் பொழுது ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஸ்மிர்னா திருச்சபைக்கு கிறிஸ்து சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறது, நீ படப்போகிற பாடுகளை குறித்து பயப்படாதே என்று சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரம் 9-10 வசனங்களை வாசிக்க கேட்போம். உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதராய் இராமல் சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன். நீ படப்போகிற பாடுகளை குறித்து 10வது வசனத்திலே, நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். மரண பரியந்தம் உண்மையாயிரு. Faithful until the end of our life, faithful until the end, so that we can get the crown that God has kept for us. ஆண்டவர் நமக்கென்று ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்வதற்காக மரண பரியந்தம் உண்மையாயிரு. உனக்கு உபத்திரவம் உண்டு, உனக்கு உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். நீ ஐஸ்வர்யவன் உள்ளவனாய் இருந்தும் உனக்கு தரித்திரம் இருக்கின்றது. நீ பணக்காரனா இருக்கிற எல்லா செல்வம் இருக்கு, ஆனாலும் ஏதோ ஒரு தரித்திரம் உன்னை வாட்டிக் கொண்டு இருக்கின்றது. தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதராய் இராதவர்களை நீ அறிந்திருக்கிறாய். அது சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறது. அவங்க கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லி அவங்க கர்த்தருடைய பிள்ளைகள் வேஷத்தை தரித்திருக்கிறார்கள். அது சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறது. அவங்க செய்கிற தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர், நீ படப்போகிற பாடுகளை குறித்து பயப்படாமல் இரு. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் வைப்பான். சில நேரங்கள்ல நம்ம காவல்ல வைக்கிறத போல, இந்த காவல்ல வைக்கிறது செயல்பட முடியாம இருக்கிற ஒரு சூழ்நிலையிலே நாம இருப்போம் பிரியமானவர்களே. ஆனா 10 நாள் உபத்திரப்படுவீர்கள், ஆனாலும் நீங்க மரண பரியந்தம் உண்மையா இருக்க வேண்டும். நீங்க உபத்திரவப்படக்கூடிய ஒரு சில காலகட்டம் இருக்கும்.
ஆனாலும் அந்த உபத்திரவத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். நீங்கள் அதற்கு பிறகு உண்மையும் உத்தமமாய் இருக்கும் பொழுது, ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது, நீ உண்மையாய், நீ மரண பரியந்தம் உண்மையாய் இருக்கும் பொழுது ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த ஜீவ கிரீடத்தை நோக்கி நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை ஓட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த அருமையான நேரத்திலே கர்த்தாவே, நாங்க எங்க கிரியைகளை நீங்க அறிந்திருக்கிறீங்க, எங்களுடைய உபத்திரவத்தை அறிந்திருக்கிறீங்க, எங்களுடைய தரித்திரத்தை அறிந்திருக்கிறீங்க. நீங்க கர்த்தாவே எங்களை ஆசீர்வதித்து நாங்கள் உண்மையாய் மரண பரியந்தம் இருந்து ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.